நடிப்புக்காக இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கே மாமா.
ம் நடிப்பு கூட நடிச்சிடலாம், இந்த மேக்கப் போடுறது.
ஆ. மேக்கப் போடுறது, ஆமாம், படாத பாடாக இருக்குன்றீங்களா?
ஆமாம், மேக்கப் போடுறது தான்.
ம். அது அப்பத்தாளாக உருவாகணும்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. சரி, ஒரு நான் இவ்வளோ ஒரு நீங்கள் ரொம்ப பிடிச்சி நடித்து அதுக்கான ஆதரவு இல்லைன்னா என்ன நினைப்பீங்க?
வீடியோ எடுக்கிறீங்களா?
ம்.
பாவி, என் மானமே போச்சு.
சரி. ம். அப்பத்தாளுக்கும் வெக்கம். ஆ. ஏன் மாமா?
அப்பத்தாளுக்கெல்லாம் வெக்க மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லை.
ம்.
என்னைக்கு உங்களோட சேர்ந்தனே அன்னைக்கே வெக்க மானம் சூடு எல்லாம் போச்சு, அம்புட்டும் போச்சு.
எதில் வண்டியில் ஏறிச்சா?
ஆமாம், எங்கேயோ போயிடுச்சு.
கப்பலில் ஏறிச்சா? அந்த மானுக்கு போயிருக்கும் போல்.
இதே நடிகை ஒரு மேக்கப்பு.
ஓஹோ. அதை போட்டால்?
இது இது விலை வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா இதோட விலை.
ஓஹோ. ஆ.
தர்மா. ஆனால் நல்லாயிருக்கும், எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும்.
ஓ.
ஆமாம், இதில் மூணு ஸ்கின் இருக்குது.
ம்.
தர்மா அது பெரிய பெரிய காஸ்டியூம்ஸு இப்போ வெளில விற்க விற்கிற கடையில் மட்டும்தான் இருக்கும்.
இது என்ன கருப்பாக இருக்கு, உங்களை வெள்ளையாக காட்டுறீங்களா?
ஆமாம், ஏ ஆ இந்த இருக்குல்ல, இப்போ இருக்குல்ல, முகம் இருக்கா?
ஆமாம்.
இப்போ இருக்குல்ல, அப்படியே பார்த்து காட்டி விட்டேங்க.
ஆ. இது என்ன சிறப்பு?
சிறப்புன்னா நம்ம மேக்கப் போட்டால் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக வரும். அந்த நம்ம ஸ்கின்னே தெரியாது, அந்த கருப்பே தெரியாது.
ஓ. ஆ.
தண்ணி ஊற்றி கழுவுனாலும் போகாது. வெளியே தேங்காய் எண்ணெய் ஏதாவது போட்டு மொதல் நல்லா மசாஜ் பண்ணிட்டு தொடச்சா தான் போகும்.
ஆ. ஓ.
ஆமாம்
இதெல்லாம் நடிப்பு சம்மந்தமானது.
ஆமாம்
ம். மேக்கப் சம்மந்தமானது.
ஆமாம்
அந்த மேக்கப் கலையில் இருக்கிறதுனால அதில் ஒரு ஆர்வம். ஆ.
ஆமாம்.
அதை பற்றி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்குது.
ஆனால் இது நல்ல விலை இருக்குது. சும்மா லைட்டாக எடுத்தால் போதும்.
ஆ.
ஆமாம், இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்குலாம் நாங்கள் அதிகமாக இதை தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ. அந்த ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது கொஞ்சம்.
ஆமாம், இப்போ தான் போயிடுச்சா மேக்கப்பு?
ஆமாம், எதுவுமே அந்த பழைய முக முகம் தெரியல.
அப்படியே முகம் வந்து பள பள பளன்னு ஆயிரும்.
ம்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகணும்.
ம்.
இன்னும் அது வந்து ஸ்கின்ல வந்து நல்லா பிடிச்சிருச்சுன்னு வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கும்.
ஆ.
ம் லைட்டாக போட்டால் போதும். படிக்கிற பிள்ளைங்களும் லைட்டாக போட்டால் போதும்.
இது என்ன பவுட்ரு?
லைட்டாக. ஆமாம், அது எந்த பவுடராலும் போட்டுக்கலாம்.
ஆ. பழைய பாண்ட்ஸ் பவுட்ரு.
ஆமாம், லைட்டாக போட்டோம்னா அதிகமாக மேக்கப் மேக்கப் போட்டு தெரியாது.
ம்.
ஆனால் மொ முகம் வந்து நல்லா பளபளன்னு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த க்ரீமு தான் மெயின் இதோட மேக்கப்புக்கு ஹைலைட்.
அப்படியே மூஞ்சி மாட்டி பார்த்தியா?
ம்.
இன்னும் கேமரா வந்து நல்லா அருமையாக இருக்கும்.
ம். இது என்ன சா சாந்து பொட்டா?
இது வந்து ஆ லாக்மியோட லிப்டிக்கு இது நல்ல விலை தான், ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா அப்படி வரும்.
ஆ. ஆ. அடேங்கப்பா!
ஆமாம், லாக்மே இல்லை, பிராண்டட் இல்லை, சைடு எஃபெக்ட் இருக்க.
ம்.
நம்ம இந்த கடையில் வந்து வாங்கி பிள்ளைகளை எல்லாம் யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த லோக்கல் லிப்டிக் லிப்டிக் வந்து யாரும் யூஸ் பண்ணாங்க, அது உள்ளே போய் கேன்சர் இப்படி மாதிரி பெரிய இது வரும்.
ம். ஓ!
இது வந்து பிராண்டடு. லிப்டிக்
இருபது ரூபாயிலிருந்து இப்போ எழுநூறுவா வரைக்கும்.
அது ஐயாயிரம் பத்தாயிரம் கூட இருக்கு.
ம்.
அது பெரிய பெரிய நடிகைகளை போடுறோம், அவங்க ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கு, ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள லிப்டிக் இருக்கு.
அந்த இ அந்த இருபது ரூபாய்க்கு இருக்கிறது என்னமோ வாசனை ஏதோ ஒரு மண்ணெண்ணெய் வாசனை வர்றது மாதிரி வருமே.
அதெல்லாம் அப்படிதான் யூஸ் பண்ணவே கூடாது. ஆமாம், அப்படியெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. இது சும்மா லைட்டாக போட்டால் பிள்ளை ப படிக்கிற பிள்ளைங்கள்லாம் சும்மா லைட்டாக போடுவோம், லைட்டாக போட்டாலே போதும்.
ம். ம்.
ஆனால் இது வாட்டர் ப்ரூஃப் தான்.
ம்.
டக்குன்னு போகிறதோ உள்ளே இறங்காதோ, எங்கே தடவுமோ அங்கேயே தான் இருக்கும். வேறு எங்கேயும் உள்ள வகுத்துக்குள்ளெல்லாம் போகாது.
ம்.
ஸ்கின் அந்த லிப் கலராக இருக்கும், ரொம்ப லிப்டிக் போடுற மாதிரி தெரியாது, லைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த பெங்களூரு, இந்த ஹிந்திக்காரவங்கெல்லாம் எந்த நேரமும் லிப்டிக் போட்ட மாணிக்கு இருக்காங்களே.
ஆ ஒவ்வொருத்தரும் ஆமாம் ஆமாம், அவங்க அவங்க கல்ச்சரு.
ஓ!
இது போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கவங்களுக்கு வந்து இது போட்டுக்கலாம்.
ஆ.
நம்ம லைட்டாக கொஞ்சம் கலர் இருக்க வசி. இதில் மூணு டைப் இருக்குது.
ஆ.
கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று, லைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று, கொஞ்சம் கலராக இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நான் யூஸ் பண்ணது நான் யூஸ் பண்ணது வந்து எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும்.
ம்.
ஆமாம், D two derma D two அதோட பேர் வந்து தெரியாதவங்க என்ன வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன், அதுக்கு தான் சொல்கிறது.
ஓ! கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், ஆனால் இங்கே இங்கே கிடைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம்.